அதற்கப்புறம் 2010 செப்டம்பர் மாதத்தில் 2010 ஆள்கொல்லி நோய் வந்து மனிதனுக்குள் புகுந்து மனிதனை கொல்லும், மனிதன் மனிதனை கண்டால் ஓடுவான் என்று சொன்னேன். அதே போல நடந்தது. ஆள்கொல்லி நோய் என்று சொல்லியிருந்தேன். அதை வந்து கொரோனா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் இப்பொழுது அதிபயங்கரமான இலங்கை, இதெல்லாம் முதல்ல சொல்லியிருக்கேன், ரெக்கார்டு இருக்கு. இலங்கை, சீனா, அமெரிக்கா என்ற நாடு இருக்குமா இல்லை என்று கூட தெரியாமல் போக போகின்றது. அதற்கப்புறம் இப்பொழுது கோயம்புத்தூர் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்று 2003 எழுதியிருக்கேன். அது இன்றைக்கெல்லாம் வந்து இஸ்ரேல் சொல்கிறது, அதாவது கோவை பிரச்சனைகள் அதிகமாக போகுது என்று சொல்கிறது. கோவை, சென்னை, பம்பாய், டெல்லி, காஷ்மீர், இந்த மாதிரி பல மாநிலங்கள், தென் மாவட்டங்களில் இருக்கின்ற கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சற்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா சொன்னது ஐயப்பன் கோயில் தண்ணிக்குள்ள கிடக்குன்னு சொன்னேன். அது தண்ணியில் கிடந்துச்சு. பெரிய சூறாவளி வந்து அடிச்சு உள்ள தூக்குச்சு. ஏன் சொல்கிறேன் இதில் உத்தரவு. அதே போல் திருவனந்தபுரம், அதுவும் தென்மேற்கு பருவமழை வந்து அதாவது கேரளா பிச்சு போடணும்னு சொன்னேன். அதான் கேரளாவில் இருக்கிற வாழ்ற ஒன்றே சொல்லியிருந்தேன். அதனால இந்த மக்கள் நீதி நெறி சத்தியத்தில் கடைபிடித்து உண்மையான ஆன்மீக நெறியை இவர்களெல்லாம் கடைபிடித்தால் மட்டுமே அவர்கள் காக்கப்படும். இல்லை 1 கிலோமீட்டருக்கு ஒரு வீடுன்னு சொல்றதோட 2 கிலோமீட்டர் வீடு கூட வந்துடும். அதனால நல்ல எண்ணங்களோடு நல்ல எண்ணத்தோடு மனிதர்கள் வாழ வேண்டும். இனி நிலச்சரிவுகள் பெரிய வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும் என்று சொல்லி இதை தக்க வச்சுட்டே இருக்காங்க. வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிரும். பஞ்சம், பசி, பட்டினி, அடி, உடி, வெட்டு, குத்து, மனிதன் குடலவே மனிதனை பிடுங்கி சாப்பிடக்கூடிய காலம் வரப்போகிறது என்பதை சொல்லி இங்கே இந்த 62ஆம் ஆண்டு கல்கி ஜெயந்தி விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேர்த்திற்கும், அதாவது மீடியாக்காரர்களுக்கும், பக்தகோடி பெருமக்களுக்கும், சாது சன்னியாசிகளுக்கும், மடாதிபதிகளுக்கும், வந்திருக்கின்ற யோகிகளுக்கும், தபசிகளுக்கும் மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் மனமாற வாழ்த்தி என்னுடைய இந்த செய்தியை ஒளிபரப்புமாறு பேர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி ஒளிபரப்புறதுனால உங்களுக்கு தான் நன்மை உண்டாக போகிறது. எத்தனை விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, இன்னும் சொல்ல வேண்டிய காலம் வரும், சொல்லுகின்றேன். சீக்கிரமாக இந்த உலகுக்கு அருளாட்சி மலர்கின்ற காலம் நெருங்கிவிட்டது என்பதை சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.